கடலூர் அருகே ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கொன்று எரிக்கப்பட்ட வழக்கில் 2 இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காராமணி குப்பத்தை சேர்ந்த கமலேஸ்வரி என்பவரும் அவரது மகன் சுகந்தகுமார் மற்றும் 10 வயது பேரன் நிஷாந்த் ஆகிய மூவரும் கடந்த 15ஆம் தேதி பூட்டிய வீட்டினுள் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்தனர். இந்நிகழ்வு அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் 5 தனிப்படைகள் அமைத்து கொலையாளிகளை காவல்துறையினர் தேடி வந்தனர். இந்நிலையில் மூவரையும் கொன்று எரித்ததாக அதே பகுதியை சேர்ந்த சங்கர் ஆனந்த், ஷாகுல் அமீது ஆகிய 2 இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தனது தாயின் தற்கொலைக்கு காரணமாக சுகந்தகுமாரை கொலை செய்ய சென்றபோது கமலேஸ்வரி தடுத்ததால் அவரையும் சேர்த்து கொன்றதாக கைதாகியுள்ள சங்கர் மற்றும் ஆனந்த் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனை சிறுவன் நிஷாந்த் பார்த்ததால் அவனையும் கொலை செய்ததாகவும் பின்னர் மறுநாள் நண்பன் ஷாகுல் அமீதுடன் சென்று மூவரது உடலையும் பெட்ரோல் ஊற்றி எரித்துவிட்டு வீட்டில் இருந்த நகைகளை திருடிக் கொண்டு தப்பியதாகவும் வாக்குமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.